கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் சாலை ஓரம் இருந்த பள்ளத்தில் மூதாட்டி ஒருவர் தடுமாறி விழுந்து படுகாயமடைந்தார். அந்த சிசிடிவி காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன? அந்த பள்ளத்தை சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
கேரள மாநிலம் திருவனந்தபுரம் நெய்யாற்றங்கரையில குடத்துக்கல் சீலா என்ற மூதாட்டி பாத்தீங்கன்னா சாலையை கடக்கிறதுக்காண்டி இது வெகு நேரம் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுலயும் வந்து சாலையை கடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்யறப்போ அந்த பக்கம் வந்து ஒரு வாகனம் வேகமா போ போனதை பார்த்து பயந்து பின்னோக்கி வந்தவங்க பின்னாடி இருந்த ஒரு பள்ளத்துல விழுந்து தலைகுப்புற விழுந்து வந்து பலத்த காயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த பள்ளம் பாத்தீங்கன்னா சாலையோரத்துல
விவசாயம் நவீனமாயிட்டு வருது. இதை பயன்படுத்தியே நர்சரி பிசினஸ்ல இங்க ஒருத்தர் மாசம் அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
இருக்கிற அதாவது அந்த பைப்புக்காண்டி தோண்டப்பட்ட குழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வெகு நாட்களாக வந்து இந்த குழி வந்து தோண்டப்பட்டிருக்கு. இதை வந்து அடைக்காம இருக்கிறதுனால பல வாகனங்கள் விபத்துகள் ஏற்படுது. சில வாகனங்கள் இந்த பள்ளத்துக்குள்ளேயே சென்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மூதாட்டி வந்து பள்ளத்துக்குள்ள விழுந்து படுகாயம் அடைந்து திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தற்போது வந்து சீரியஸான அதாவது அபாயகரமான நிலையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது பற்றி இந்த பகுதி மக்கள் வந்து இந்த சாலையை வந்து அதாவது அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் உடனே செஞ்சுட்டு இந்த பள்ளத்தை வந்து மூட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. தற்பொழுது இந்த சிசிடிவி பாத்தீங்கன்னா பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லி சொல்லலாம்.
தகவல்களுக்கு நன்றி சிவசபாபதி.